ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த அப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியானது உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றியது. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, ஏது நடந்து கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் விளக்கமாக சொல்லிவிடத்தான் உன் அப்பன் இங்கு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த செய்தியை மற்றவர்களும் தெரிந்து கொண்டார்கள் என்றால் ஒன்று உன்னை பார்த்து இரக்கப்படுவார்கள், இல்லை என்றால் உன்னை நினைத்து மகிழ்ச்சி அடைவார்கள். உன்னுடைய நிலையைக் கண்டு சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பார்கள். உன்னுடைய கஷ்டங்கள் அவர்களுக்கு சந்தோஷமாக மாறிவிடும். அதனால் எதையுமே மற்றவர்கள் உனக்கு எதுவும் செய்ய வேண்டாம். உன்னை பார்த்து இரக்கப்படவும் வேண்டாம், உன்னை கண்டு சந்தோஷப்படவும் வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் நான் என்ன நடந்தாலும் அதை சரியாக புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இந்த அப்பன் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்தி உன் வாழ்க்கை சம்பந்தமானது. என் பிள்ளையே, உன்னை சுற்றி எது நடந்தாலும் உனக்கு துணையாக இந்த கருப்பண்ணசாமி இருக்கும் பொழுது மற்றவற்றுக்கெல்லாம் நீ பயப்பட தேவையில்லை. ஆனாலும் உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இருந்த ஒரு உறவு, அதாவது நீ உயிராக நினைத்தது, இதுதான் நம் வாழ்க்கை என்று நினைத்த ஒரு உறவு உன்னை மனதளவில் மிகுந்த வேதனைக்குள்ளாக்கிவிட்டது. அவர்களால் நீ பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் என்னவென்று உன் அப்பன் எனக்கு நன்றாக தெரியும். இந்த நேரத்தில் உன்னை நான் எவ்வளவுதான் ஆறுதல் படுத்த முயற்சி செய்தாலும் என் பிள்ளை உன் மனம் ஆறுதல் அடையவில்லை அல்லவா? என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எந்த விஷயங்களுமே ஆறுதலையும் நிம்மதியையும் கொடுக்கவில்லை. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையின் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதையெல்லாம் சரியான கண்ணோட்டத்தில் புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கை நல்ல பாதையில் சென்று உனக்கு மன அமைதியையும் நீ விரும்பியபடி நல்ல வாழ்க்கையையும் உனக்கு அமைத்து கொடுக்கும். இந்த வாழ்க்கையில் உன்னை அளவைத்து சென்றவர்களின் மனது மாறிவிட்டது. இப்பொழுது அவர்கள் உன்னை மீண்டும் தேடி வரப்போகின்றார்கள். அதற்கு காரணமும் உண்டு. அது என்ன தெரியுமா? அவர்கள் உன்னை விட்டு விலகிச் சென்ற பொழுது ஒரு மாய வலைக்குள் சிக்கிக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது மீண்டும் அவர்கள் உன்னை தேடி வர காத்திருக்கின்றார்கள். அந்த மனமெனும் மாய வலைக்குள் இருந்து இப்பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவரத் தொடங்கிவிட்டார்கள். இந்த கருப்பன் சொல்வதை உன்னால் நம்ப முடிகிறதா? என் பிள்ளையே, மாய வலை என்பது எவ்வளவுதான் யார்தான் எப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி மனதை மாற்றினாலும் உனக்கென்று ஒரு மனசாட்சி இருக்கின்றதளவா?
உன்னுடைய மனசாட்சி உன்னை கட்டுப்படுத்தினால் எந்த ஒரு தவறையும் இந்த வாழ்க்கையில் உன்னால் செய்ய முடியாது. ஆனால் உன் மீது கொண்ட அன்பு பொய் என்று சொல்லி இன்னொரு உறவை இவர்கள் நாடி சென்று இருந்தார்களானால் நிச்சயமாக இவர்கள் உன்னை தேடி வருகின்ற இந்த தருணம் நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் ஒன்று இல்லை என்றால் இன்னொன்று என்று தன்னுடைய மனதை எப்பொழுதுமே மாற்றிக்கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை நீ எப்பொழுதுமே கவனமாகத்தான் இருக்க வேண்டும். என் தங்கமே, இந்த அப்பன் சொல்வது உனக்கு தெளிவாக புரிகின்றதல்லவா? நேரத்திற்கு தகுந்தது போல தன்னை மாற்றிக்கொள்கின்ற சில உறவுகள் எப்பொழுதும் உண்மையான அன்பினை வெளிப்படுத்த மாட்டார்கள். தனக்கு தகுந்த சூழ்நிலை மட்டும் இருந்துவிட்டால் தன்னுடைய எண்ணங்களையும் இவர்கள் மாற்றிக்கொள்வார்கள். தன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதை பற்றி இவர்கள் பெரிதாக கண்டுகொள்வது கிடையாது. அடுத்தவர்களுக்கு இதனால் என்ன பாதிப்புகள் ஏற்படும் என்பதை பற்றியும் இவர்கள் ஒரு நொடி கூட சிந்திப்பது கிடையாது. யார் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் என்ன விஷயங்கள் நடந்தாலும் சரி, அதையெல்லாம் பெரிதாக கண்டுகொள்ளாமல் தன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி மட்டும்தான் இவர்கள் சிந்திக்கின்றார்கள். நாம் கஷ்டங்களை கொடுத்தால் இது மற்றவர்களுக்கு வேதனைகளாக இருக்கும், இவர்களுக்கு இதை கொடுக்கக்கூடாது, இது தவறு என்று பிறராக வந்து எடுத்துச் சொன்னாலும் இவர்கள் கேட்பது இல்லை. இப்படிப்பட்ட நபர் உன் வாழ்க்கையிலிருந்து பிரிந்துவிட்டு இப்பொழுது மீண்டும் உன்னை தேடி வர வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள். இவர்கள் உனக்கான துன்பங்களை அதிகமாக கொடுத்து இந்த வாழ்க்கையையே நீ வெறுக்கும் அளவிற்கு சென்றவர்கள்தான். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையே, நீ எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் நீ கண் கலங்கி நிற்காதே. எந்த விஷயத்திற்காகவும் நீ வேதனைப்பட்டு நிற்காதே. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் இந்த கருப்பண்ண சாமியின் அன்பு உன்னிடத்தில் இருக்கிறது, என்னுடைய துணையும் உன்னிடத்தில் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது மற்றவர்களால் உன்னை எதுவும் செய்ய முடியாது என்பதை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, ஒருவரின் மீது அன்பு வைக்கிறார்கள், அவர்கள்தான் உலகம் என்றும் நம்புகிறார்கள். ஆனால் அவர்களும் உண்மையாக இருப்பது போல் நடித்துவிட்டு தனக்கான சூழ்நிலை சரியில்லை என்று தெரிந்தவுடன் நீ எனக்கு எதுவுமே இல்லை என்று சொல்லி உன்னை தூக்கி எறிந்துவிட்டு செல்கிறார்கள் என்றால் அவர்களின் நோக்கமும் அவர்களின் குணங்களும் எப்படி இருக்கிறது என்பதை நீ யோசித்து பார்க்க வேண்டும். என் தங்கமே, அப்படிப்பட்டவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை என்றால் உன்னை தேடி வருகின்றார்கள். இதுவெல்லாம் நீ கொடுத்த இடம்தான் என்று உன் அப்பனால் உறுதியாக சொல்ல முடியும். நீ எல்லா விஷயங்களிலும் இவர்களை மன்னித்து மேலும் மேலும் இவர்களுக்கு கொடுத்த வாய்ப்புதான் இன்று இவர்களை இந்த இடத்திற்கு அழைத்து வந்திருக்கிறது.
நாம் என்ன தவறை செய்தாலும் நமக்கு மன்னிப்பு என்பது எளிதாக கிடைத்துவிடும் என்ற எண்ணம் இவர்களுக்குள் வர தொடங்கிவிட்டது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் என் பிள்ளை உன்னுடைய இரக்க குணமும் உன்னுடைய நல்ல மனமும் தான் காரணமாக அமைகிறது. நீ தேவையில்லை என்று அவர்கள் சொன்னபோது நீ எந்த அளவுக்கு காயம் பட்டாய் என்பதையெல்லாம் இந்த அப்பன் ஒரு நாளும் மறக்கவில்லை. என் பிள்ளையே, அப்பன் சொல்வது ஒரே ஒரு விஷயம்தான். உன்னை தேடி வருகின்ற உறவானது நல்ல எண்ணங்களோடும் உண்மையான அன்போடும் உன்னிடத்தில் நடந்து கொள்கிறார்கள் என்றால், உனக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க தயாராக இருக்கிறார்கள் என்றால் அவர்களை நீ ஒரு நாளும் உதாசீனம் செய்யக்கூடாது. அதுவே தன்னுடைய தேவைக்காகவும் சுயநலத்திற்காகவும் உன்னை தேடி ஒருவர் வருகிறார்கள் என்றால் அவர்களிடத்தில் நீ கவனமாக நடந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் தங்கமே, தனிமையில் யார் இருக்கின்றார்களோ அவர்களால் தான் பல நல்ல முடிவுகளை எல்லாம் இந்த வாழ்க்கையில் எடுக்க முடியும் என்பதை நீ மறந்து விடாதே. அப்பேற்பட்ட திறமை உன்னிடத்திலும் உண்டு. உன்னை தேடி வருகின்ற ஒரு உறவானது உன்னை காயப்படுத்திவிட்டு இப்பொழுது மனம் மாறி வந்திருக்கிறது என்றெல்லாம் நீ இரக்கப்படாதே. ஏனென்றால் ஒரு முறை ஒருவரின் மனதை காயப்படுத்திவிட்ட பிறகு எக்காரணம் கொண்டும் இவர்கள் எல்லாம் மன்னிக்க முடியாத ஒரு இடத்தினை நோக்கி சென்று விடுகிறார்கள் அல்லவா? என் பிள்ளையே, இந்த உறவை பற்றி உனக்கு ஏற்கனவே தெரியும் அல்லவா? இத்தனை காலமும் உன் வாழ்க்கையில் சந்தோஷங்களை கொடுப்பதும் அதைவிட அளவுக்கு அதிகமான துன்பங்களை கொடுப்பதும் வருவதும் போவதுமாகத்தானே இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு முறை நல்லபடியாக பேசினால் மறுமுறை உன்னை யார் என்று கூட கண்டுகொள்வது இல்லை. மீண்டும் மறுபடியும் உன்னை தேடி வர வேண்டியது, அதன் பிறகு உன்னை யார் என்று தெரியாமல் விட்டு விடுவது. இப்படியாகத்தானே இந்த வாழ்க்கை உனக்கு இத்தனை காலமும் சென்று கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளையே, இனிமேல் எதற்கும் நீ வருந்த வேண்டாம். எந்த ஒரு கஷ்டங்களையும் நீ அனுபவிக்க வேண்டாம். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை இந்த வாழ்க்கையில் உன்னுடைய வசமாக்கும் என்பதை புரிந்து கொண்டு நல்ல விஷயங்களை மட்டும் நீ கடைபிடிக்க வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதும் தன் நிலை மறக்காமல் தெளிவாக நீ நடந்து கொள்ள வேண்டும். இன்னொருவருக்கு ஒருபொழுதும் அடிமையாகிவிடக்கூடாது. மற்றவர்களின் எண்ணங்களுக்கு ஏற்றபடி நீ ஆடிக்கொண்டிருந்தாயானால் அதற்கு அடிமை என்றுதான் பெயர். இவர்களின் மீது நீ வைத்திருக்கின்ற அன்பு அளவு கடந்தது என்பது எனக்கு தெரியும். அந்த அன்பைத்தான் அவர்கள் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்கிறார்கள். என் பிள்ளையே, நீ செய்வதை தவறு என்று முற்றிலுமாக சொல்லிவிடவும் முடியாது.
உன்னுடைய நிலையில் இருந்து பார்த்தால் என்னவென்று தெரியும். ஆனால் அதே நேரத்தில் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் என் பிள்ளை நடக்கின்ற உண்மைகளையும் நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இந்த கருப்பன் உனக்கு சரியான நேரத்தில் உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பேன். உன்னை ஏமாற்றுகிறவர்களையும் உன்னை இந்த வாழ்க்கையில் இருந்து ஒதுக்க வேண்டும் என்று நினைப்பவர்களையும் இந்த கருப்பன் சரியான நேரத்தில் அவர்களுக்கான தண்டனையை கொடுத்தேதான் தீருவேன். என் பிள்ளையே, எப்பேற்பட்ட துன்பத்திலிருந்தும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த கருப்பனது பொறுப்பு. இப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் வேண்டுமென்றே உன்னிடத்தில் அன்பினை காட்டுவது போல நடித்து உன்னை ஏமாற்றி மீண்டும் உன்னை தெருவில் நிறுத்தி வைக்க முயற்சிகளும் செய்வார்கள். இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நீ கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த கருப்பன் சொல்வது உன்னுடைய வாழ்க்கையில் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றியை பெற வேண்டும். உனக்காக நீ கௌரவத்தோடு சுயமரியாதையோடு வாழ வேண்டும். என் தங்கமே, இந்த உலகமானது நீ எதையும் செய்யாத வரை உன்னை பற்றி கண்டுகொள்ளாது. ஆனால் நீ எதையாவது சாதித்துவிட்டு நீ ஒரு வார்த்தையை பேசிப்பார், ஒட்டுமொத்த உலகமும் உன்னைத்தான் திரும்பி பார்க்கும். உன்னை என்னவென்று கேட்கும், உன்னுடைய வார்த்தைகளுக்கும் மதிப்பு கொடுக்கும். அதனால்தான் இந்த கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் இந்த விஷயத்தை தெளிவாக சொல்லுகிறேன். உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து அதற்குள்ளேயே நீ சிக்கிக் கொண்டிருக்காதே. ஏனென்றால் எல்லோருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் இருக்கிறது, சங்கடங்கள் இருக்கிறது, பிரிவினைகளும் இருக்கத்தான் செய்கிறது. ஆனாலும் அதையெல்லாம் கடந்து வர வேண்டும். மீண்டும் மீண்டும் போலியான வார்த்தைகளுக்கும் போலியான அன்புக்கும் உன் மனதில் இடம் கொடுத்து விடாதே. உன்னுடைய இரக்க குணத்தையும் நல்ல பண்புகளையும் தன்னுடைய சுயலாபத்திற்காக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற உறவானது உன்னிடத்தில் ஆதாயம் தேடுவதற்காகத்தான் மீண்டும் உன்னை தேடி வருகிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ மீண்டும் வாய்ப்பு கொடுக்காதே. எதற்காக இதை நான் சொல்கிறேன் என்றால், இப்பொழுது உன்னை விட மற்றொன்று அவர்களுக்கு சிறப்பாக இருக்கிறது என்று கிடைத்தால் அவர்கள் அதையும் நாடி செல்வார்கள். என் பிள்ளையே, உண்மையான அன்பானது எக்காரணம் கொண்டும் உன்னை விட்டு விலகாது. உண்மையான அன்பு எந்த நிலையிலும் உன்னை கேவலமாக பேசாது. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு நீ உனக்கான வாழ்க்கையை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உனக்கான வாழ்க்கையை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் முன்னேற்ற பாதையில் உன்னை வழிநடத்தி செல்லப் போகிறேன். அதனால் இந்த வாக்கினை கேட்கக்கூடிய பிள்ளைகள் யார் உன்னை காயப்படுத்திவிட்டு மீண்டும் தன்னுடைய சுயலாபத்திற்காக உன்னை தேடி வருகின்றார்களோ அவர்களிடத்தில் நீ கவனமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நபர்களுக்கு மட்டுமே இந்த அப்பனது வாக்கு பொருந்தும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா?
அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.